3, 2, 1.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எங்கள் வீட்டில் இன்னும் மதிய லஞ்ச் நான் உங்களுக்கு கொடுக்கல. மணி என்ன நினைக்கிறீங்க? ரொம்பலாம் ஆகல, இப்போதான் மணி 12:15 தான் ஆகுது. 12:15, அதுக்குள்ளே பசி வந்துருச்சாம் எல்லாருக்கும். காலையில் 10 மணிக்கு சாப்பிட்டாங்க, 12:15க்கெல்லாம் பசி வந்துருச்சு. ஏன் அந்த பசினா சும்மாலாம் பசி வராது. பார்த்துக்கோங்க, இதுதான், இதனால தான் பசி, வேற ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, எல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டது இல்லாம என் நைட்டியை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏற வேற, ட்ரையிங் வேற, நடக்க முடியல. காலுக்கு நடுப்புற நடுப்புற பூந்துக்கிறாங்க, பயமா வேற இருக்குது, நம்மள அறியாம நம்ம மிதிச்சிருவோமோண்டு. சொல் பேச்சு எங்கேயாச்சும் கேக்குதா? இந்த பட்டர் இருக்கே, ரொம்ப அநியாயம் பண்ணுதுப்பா அந்த பட்டரு. இங்க பாருங்க, வருதா? அப்படியே வந்து இடுக்குல பூந்துரும். இங்க பாருங்க, ஒருத்தவன் பாருங்க தொங்கிக்கிட்டு இருக்கான். ஏறு ஏறு, இப்படிதான் ஒருத்தவன் இந்த பக்கம் தொங்குறது, ஒருத்தவன் காலுக்கு இடுக்குல போடுறது. நான் என்னத்த செய்யறது நானு? பாத்துக்கோங்க சேட்டைய. பாத்தீங்களா, ஒருத்தவன் எங்க இடுக்குல பூந்து வெளியே வரான் பாருங்க. சொல்லவும் ஓடிட்டான் உந்தடிச்சு. இப்படி தான்பா நடக்குது டெய்லி. நடக்க முடியலப்பா, ரொம்ப படுத்துறாங்க. அல்லு, it's very too much, too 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 much. நான் என்ன பண்ணுவேன்னு கேக்குறியா? நான் என்ன பண்றது? எல்லாம் ஒன்னால வந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு குட்டி பெற்றிருக்கலாம்ல. பாரு, அட்டகாசம் பண்றாங்க. நெக்ஸ்ட் குட்டி இன்னொரு ஒரு நிமிஷம் கழிச்சு தான் நீ போடணும், புரியுதா? It's my order. வானா? ஆ, புரிஞ்சிட்டா? ஆ, புரிஞ்சிச்சா இல்லையா? ஆ, எத்தனை வருஷம் கழிச்சு குட்டி போடணும்? 1 இயர் கழிச்சு சொல்லு. 1 இயர் கழிச்சு போடுறியா? அதுக்கெல்லாம் சான்ஸ் இல்லைங்கிறியா? பிச்சு போடுவேன் போடுவா, அதுக்குள்ள இவ குட்டி போட்டுருவா. ஐயோ, என்னத்த நான் செய்ய? ஏய், எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டா. It's a very very கல்பட்டு. செய்யறது செஞ்சுட்டு எல்லா குட்டியும் விரட்டி வேற விட்ற நீ, அடிச்சு அடிச்சு. இவ தான் உள்ளதுலயே ரொம்ப பாவம். அலீனா பொண்ணு. அழகு பொண்ணு. பொண்ணு இல்ல, பையன் தான் அவன். என்ன சாப்பாடுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் ஆகி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. தரண்டா தரண்டா, பாப்பாவுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் உங்களுக்கு தான்டா. மீன் பொரிஞ்சிருச்சா? அது வேற பொரியவனா பொரியவனான்னு பொரிஞ்சுக்கிட்டே இருக்குது. எப்பவும் தோசைக்கல்ல போட்டால் அழகா வந்துடும். இந்த சட்டிக்குள்ள போட்டோம்னா மீனே ஒழுங்கா வராது. பரவாயில்ல, சட்டிக்குள்ள போட்டும் ஓரளவுக்கு மீன் லைட்டா மைல்டா தோல் மட்டும் கொஞ்சம் லைட்டா பிஞ்சுக்கிச்சு, அவ்வளவுதான், பரவாயில்ல. இவங்களுக்கெல்லாம் என்னன்னு கேக்குறீங்களா? இவங்களுக்கெல்லாம் இந்த மீன் கிடையாது. இவங்களுக்கு வந்து மீன் வந்து தண்ணியில போட்டு சுடு தண்ணியில போட்டு அவிச்சு தான் போடுவேன். பாப்பாக்கு சாப்பாடு கொடுத்துட்டு உங்களுக்கு அடுத்த சாப்பாடு நான் ப்ரிப்பேர் பண்றேன். எல்லாமே கொல்லையில உட்காருங்க. இப்ப நான் போனா பின்னாடி ஓடியாருவாங்க பாருங்க. வா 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 வா, ஓடி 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 ஓடி, வாங்க வாங்க வாங்க, எல்லாம் ஓடியாங்க, ஓடி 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 ஏன்னா சாப்பாடு வைக்கிற இடம் இதான். ஏம்மா, இந்த வச்சு தரேம்மா, இருங்கம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பிளேட்டெல்லாம் காலி பண்ணிட்டீங்களா? Good girls, good bye, good girls. எவன்டா அவன் காலுக்குள்ள போடுறவன்? ஐயோ, இந்த நண்டு இருக்கே, எப்போ பார்த்தாலும் காலுக்கு இடுக்குல வந்து பூந்துக்கும். என்னடா தட்டையை வச்சு ஏமாத்துறீங்க, பிள்ளைங்களுக்கு சாப்பாடை வைக்காம வெறும் தட்டையை கொண்டு வந்து ஏமாத்துறீங்கன்னு சொல்லாதீங்க. நான் சாப்பாடு சூடாக இருக்குல்ல, அதனால வந்து ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் போடணும். என்னென்ன நான் எங்கே போனாலும் என் பின்னாடியே வருவாங்க. இதான் அவங்க வேலை. இங்கே நின்றேன்னா இப்போ பின்னாடியே ஓடியாருவாங்க மறுபடியும். நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்குன்னு நான் ஒரு இடத்துல நிற்க முடியுமா? வேலை இருக்குன்னு நான் போனால் பின்னாடியே வருவாங்க. மறுபடியும் எல்லாம் இங்கே வந்து ஸ்டாண்டர்ட் ஆயிடுவாங்க பாருங்க. வருவாங்க, வரிசையாக வருவாங்க. ஃபர்ஸ்ட் இவ வந்துட்டாளா, ரெண்டாவது ஆளா நைனா வரானா, மூணாவது அல்ஃபாவா, நாலாவது அலீனா வருவா பாருங்க. ஓ, அல்ஃபா தான் ஃபர்ஸ்டா, அலீனா செகண்ட், அடுத்தது குட்டீஸ் வருவாங்க. ஆக மொத்தம் என் பின்னாடியே சுத்துறது தான் வேலை. நான் எங்க நிக்கிறேனோ என்னுடைய ஜீவராசிகள் எல்லாம் என்னை பின்னாடியே சுத்தும். எனக்காண்டி சுத்துற கூட்டத்தை பார்த்தீங்களா? இது ஜாலியா இருக்குல்ல. மனுஷ கூட்டம் என்ன தெரியுமா, அது வேற. மனுஷன் கூட்டம்லாம் வந்து நம்ம காசை கொடுத்தா சுத்தும். இதுங்க அப்படி இல்லை, நம்ம ஒரு சின்ன சாப்பாடுக்காண்டி நம்மள பின்னாடியே சுத்துது பார்த்தீங்களா? இது போதும் எனக்கு. இங்க பாருங்க, என்னை சுத்தி ஒரு பெரிய கூட்டமே இருக்கு பாருங்க. மற்ற கூட்டம்லாம் எனக்கு தேவையே இல்லை, இந்த கூட்டம் போதும். இந்த கூட்டம் என் மேல உண்மையான பாசத்தை வச்சிருக்க கூட்டம். இல்லைன்னு சொல்ல முடியுமா யாராலும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, thanks for வாட்சிங். எனக்கு சாப்பாடுக்கு டைம் ஆயிடுச்சு. பாப்பாக்கு வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாப்பாக்கெல்லாம் வச்சு கொடுப்போம். Okay, bye bye, take care, good, ஐயோ குட் நைட்டுங்கிறேனே, <laughs> பாய்.